கிறிஸ்தவர்களுக்குள்ளே பார்த்தீர்களானால் இப்பொழுது கடைசி காலத்திலே வஞ்சிக்கிற ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறது. அவர்கள் என்ன செய்வார்கள் என்று பார்த்தீர்களானால், யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறார்களோ அவர்களிடம் தேடி சென்று அவர்களை ஏமாற்றுகிறவர்களாயும் தவறான உபதேசத்தை கொடுத்து அவர்களை வஞ்சிக்கிறவர்களாயும் கர்த்தரை விட்டு பிரிக்கிறவர்களாயும் இருக்கிறார்கள், காணப்படுகிறார்கள். நாம் அப்படிப்பட்ட அந்த உபதேசத்திலிருந்து விட்டு விலக வேண்டும். அவர்கள் உபதேசத்தை கேட்காதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்ட உபதேசங்கள் எல்லாம் நாம் கேட்போமானால் நாம் வஞ்சிக்கப்படுகிறவர்களாக இருப்போம், காணப்படுவோம். நமக்கு உபதேசிக்கிறதற்கும் நமக்கு போதனை செய்வதற்கும் நமக்குள் வாசமாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இது போதாது என்று நமக்கு தேவன் அந்த அவருடைய மகத்துவமான இந்த வேதத்தை நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் வழியின்படியும் இந்த வேதத்தின்படியும் நடந்தாலே போதும், அது உங்களை பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கிறது. ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களோடு ஆசீர்வதிப்பார்.